தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை வம்பிழுத்த திமுக தற்கூரியை ஓடவிட்ட தம்பிகளின் பதிவு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து மதுரை விராதனூரில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்த இருக்கார். எப்போவுமே இந்த மாதிரி மாநாடு இல்லை மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் அப்படின்னாலே நாம் தமிழர் கட்சியிலேருந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒரு காணொலி வாயிலாக அழைப்பை மேற்கொள்வார். இது தொடர்ச்சியாக நடப்பது கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதை நெருங்கி இருக்க அத்தனை பேருக்கும் இது தெரியும் நான் நினைக்கிறேன். அதே போல் இந்த முறை இந்த மாநாட்டிற்காக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் காணொலி வாயிலாக அழைப்பை விடுக்கிறாரு. அதில் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படிங்கிற அந்த குறளை பதிவு பண்ணி மாடும் நமக்கு ஒரு செல்வம்னு சொல்கிறாங்க. அந்த வாயில்லா ஜீவன்களுக்காக நாம் குரல் கொடுக்க அனைவரும் ஒன்று திரளணும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்னு பேசுவதற்காக இந்த மாநாடை முன்னெடுக்கிறாரு. இப்போ இந்த திமுக தற்கொலை முதல்ல இவங்க வந்து தாவேக்கால இருந்தது, அங்கேருந்து ஒரு பப்ளிசிட்டியை கிரியேட் பண்ணிக்கின்னு உடனே அங்கேருந்து ஓடி போய் திமுகவில் சேர்ந்திருக்க இந்த வைஷ்ணவிங்கிற இந்த பெண் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த காணொலியை எடுத்து வச்சுக்கிட்டு மதுரையில் கூடுவதற்கு முன்பாக திருக்குறளை படித்து விட்டு செல்லவும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களையும் போகிறாங்க. சீமானுக்கு இவங்க வந்து திருக்குறள் சொல்லி கொடுக்குறாங்களாம், அந்த அளவுக்கு இவங்க இருக்காங்களாம். அண்ணன் சீமான் சொல்வது போல் ஒரு பத்து திருக்குறளை மனப்பாடம் இல்லாமல் பட்டுன்னு வந்து நீமான் மூஞ்சிக்கு முன்னாடி மைக் முன்னாடி ஏறி பேசுருவியாமா, அதுக்கு நீ எத்தனை நாள் உட்காந்து படிக்கணும். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி கிடையாது. தொடர்ச்சியாக திருக்குறளை எடுத்துக்காட்டாக பல மேடைகளில் பேசும்போதே பட்டு பட்டுன்னு சொல்லிட்டு போவார். வெறும் திருக்குறள் மட்டும் கிடையாது, அதனை சார்ந்து இருக்கக்கூடிய விளக்கங்களை தவிர்த்தும் கூட பல தமிழ் இலக்கியங்களை பட்டு பட்டுன்னு சொல்லி அங்கே மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்த்துருக்காரு. ஒரு துண்டு சீட்டு கூட இல்லாமல். உங்கள் தலைவரே இது வரைக்கும் துண்டு சீட்டு தான் வச்சு படிச்சுட்டு இருக்காரு. அவருக்கு முதல்ல ஒரு திருக்குறளை எழுதி ஒழுங்காக ஒழுங்காக ப எழுதி கொடுத்து ஒழுங்காக அதை வந்து பிழை இல்லாமல் படிக்க சொல்லுங்கள். அது நடக்குதான்னு முதல்ல பார்ப்போம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பொருள் விளக்கம் வேறு கொடுத்துருக்காங்க. ஒருவனுக்கு அழிவு இல்லாத சிறந்த செல்வம் கல்வியே ஆகும், கல்வியை தவிர மற்ற பொருட்கள் அத்தகைய சிறப்புடைய செல்வம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு, செல்வம் அல்ல கல்வியை வந்து இங்கே பேசுவதுங்கிறது முக்கியம் இல்லை. தேவநாய பாவனருடைய அந்த விளக்க உரையும் இருக்குது. படிக்காதவர்களுக்கு நம்ம அதை சொல்லி புரிய வைக்கவும் முடியாது. நீங்கள் அதை படிச்சிருந்தீங்கன்னா உண்மையிலே எதற்காக இந்த விஷயத்தை அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாருன்னு தெரிஞ்சிருக்கும். தொடர்ச்சியாக பேசியும் புரியாமல் இந்த மாதிரி ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அவர்களை உதறிவிட்டு போவது தான் சரி. ஆனால் நம்ம நாம் தமிழர் உறவுகள் என்ன பண்ணாங்கன்னா, அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு காணொலி வாயிலாக வந்து பார்த்தீங்கன்னா, ஏம்மா இப்போ முதல்ல தாவேக்கால இருந்தீங்க, இப்போ தப்பி ஓடி போயிட்டு திமுகவில் போடுறோன்னு சொல்லி பூந்துட்டீங்க, இங்கே சரியில்லைன்ட்டு இப்போ அங்கே போயிட்டீங்கன்னுங்கள, அப்போ அந்த திராவிடம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா அதுதானே அவங்களுடைய முதன்மையான கொள்கை. அந்த திராவிடம்னா என்னென்னா தெரியலன்னுருச்சு.
தெரியலன்னு சொல்கிறதுக்காக போய் கட்சியில் சேர்ந்த, அது என்னன்னே தெரியாமல் எதுக்கு அந்த கட்சியில் போய் சேர்ந்துருக்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. சரி, அதை விடுங்க அப்படின்ட்டு அடுத்த முறை இப்போ திராவிடம்னா என்ன அப்படின்னு கேட்டால் சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை அப்படிங்கிறது. அம்மா இதுதான் இதுதான் திராவிடமா, இது எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சு செஞ்சுட்டார் சாட்டை துரைமுருகன். அதன் பிறகு இந்த ஒரு ட்விட்டர் வலைதளத்தில் அவங்க பதிவு பண்ணியிருக்க இந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, இதற்கு மொத்தமாக அந்த கமெண்ட் பாக்ஸ் முழுக்க நாம் தமிழர் கட்சி உறவுகள் தான் புகுந்திருக்காங்க. மொத்த பேரும் விளக்க உரை சொல்கிறதோடு சேர்த்து உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பொளிச்சுன்னு துப்பியிருக்காங்க. அம்புட்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. நிச்சயமாக அவங்களால் பதில் சொல்ல முடியாதுன்னு தெரியும். ஆனால் சீமானவர்களை சீண்டினால் இங்கேருந்து கொஞ்சம் விளம்பரம் கிடைக்கும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தோம். இப்போ சீமான் அவர்களை சீண்டி இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டோம் அப்படின்னா திமுகவில் அடுத்தடுத்து போகிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது கிடைக்கும்ல, அதுக்காகவே இந்த வேலையை பார்க்குறாங்க. ஏன்னா நேரடியாக போயிட்டு ரொம்ப சீக்கிரமே பல கொத்தடிமைகள் பார்க்க முடியாத இடத்துல நேரடியாக போயிட்டு துணை முதல்வரை பார்த்து இவங்க படம் எடுத்துட்டாங்க. அதுக்குள்ளே வெறும் இந்த ஃபேமுங்கிற இந்த ஒரே ஒரு காரணம் மட்டும்தானே தவிர வேறு ஒன்றும் கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ சீமான் அவர்களை சீண்டி இந்த மாதிரி பேசியிருக்க இவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய பதில் என்னங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.